என் செல்ல குழந்தையே, நேற்றிரவு உன் இல்லத்திற்கு வெளியே காவல் நின்று கொண்டிருந்த உன் வராகி எனக்கு மிக பெரிய பேரதிர்ச்சி ஒன்று ஏற்பட்டது. ஏனென்றால் தினமும் உன் இல்லத்தின் வாசலுக்கு ஒருவர் வந்து சென்று கொண்டிருக்கின்றார். அதிலும் நேற்று அவரினுடைய வருகை சற்று ஆவேசமாக இருந்தது. நான் உன் இல்லத்திற்கு வாசலில் வந்து செல்வது யார் என்று சொன்ன பிறகு அது உனக்கு பேரதிர்ச்சியா இன்ப அதிர்ச்சியா என்பது தெரிந்துவிடும். என் பிள்ளையே, தீய சக்தி வந்திருக்கிறது என்றால் அது உனக்கு பேரதிர்ச்சி. நல்ல சக்தி வந்து செல்கிறது என்றால் அது உனக்கு இன்ப அதிர்ச்சி. இதில் எந்த அதிர்ச்சி எனக்கு கிடைத்தது நான் உனக்கு சொல்கிறேன் என்பதனை இப்பொழுது தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். என் பிள்ளையே, பொதுவாகவே இந்த வராகி உன்னுடைய இல்லத்தின் வாசலில் அவ்வளவு எளிதாக காவலுக்கு நின்று விடுவதில்லை. நான் உன் இல்லத்தை சுற்றி வந்து கொண்டிருப்பேன். உன் இல்லத்தை நான் சுற்றி வந்து கொண்டிருக்கின்ற நேரம் உன் இல்லத்தின் வாசலுக்கு யார் வந்தாலும் அதை நான் கண்டு விடுவேன். அது மட்டுமல்லாமல் எத்தனையோ முறை எத்தனையோ தீய சக்திகள் உன் இல்லத்திற்குள் நுழைய முயற்சி செய்தும் நான் அவர்களை அங்கிருந்து விரட்டி இருக்கின்றேன். திரும்பி கூட பார்க்காமல் ஓட்டமெடுத்த தீய சக்திகள் எத்தனையோ எத்தனையோ செய்வினைகள் எல்லாம் வந்து திரும்பி பார்க்காமல் சென்றிருக்கின்றது. இனிமேல் இங்கே வரமாட்டேன் என்று மன்னிப்பினையும் கேட்டு சென்றிருக்கின்றது. அப்பேற்பட்ட சூழ்நிலையில் நேற்று இரவு மீண்டும் ஒரு சக்தி உன் இல்லத்தின் வாசலுக்கு வருகின்றது. நான் அதை பார்த்தவுடன் உடனடியாக ஓடோடி வந்துவிட்டேன். இது என்ன சக்தி, எதனால் உன் இல்லத்திற்கு வந்திருக்கிறது என்பதனை தெரிந்து கொள்ள வேண்டுமல்லவா? அதனால் அதை பார்க்கச் சென்றேன். என் பிள்ளையே, இதற்கு முன்பாக சில நாட்களுக்கு முன்பு உன்னுடைய இல்லத்தின் வாசலுக்கு ஒரு தெய்வம் வந்தது. அதை நான் உனக்கு தெளிவாக உணர்த்தியும் இருந்தேன். அந்த தெய்வம் யார் என்றால், என் குழந்தையே, அது உன்னுடைய குலதெய்வம். உன் குலதெய்வம் உன் இல்லத்தின் வாசலுக்கு அடிக்கடி வந்து செல்கிறது என்பது நீ நன்கு அறிந்த விஷயம்தானே. அதனால் உன் இல்லத்தின் வாசலுக்கு குலதெய்வம் வருவது ஒன்றும் ஆச்சரியப்படுகின்ற விஷயம் கிடையாது. அவர்கள் அடிக்கடி வந்து சென்று கொண்டுதான் இருக்கின்றார்கள். அது மட்டுமல்லாமல் உன் இல்லத்தின் நிலைவாசலில் அவர்கள் தங்கி இருக்கவும் செய்கின்றார்கள்.
உன் குலதெய்வத்தை தாண்டி வேறு யார் வருகின்றார்கள்? அப்படியானால் இது இன்னொரு தீய சக்தி என்று எண்ணுகின்றாய். உன் அம்மா நானும் அப்படித்தான் நினைத்து விட்டேன். ஏனென்றால் உன் குலதெய்வத்தை எனக்கு நன்றாக தெரியும். அவர்கள் அங்கு வருகிறார்கள் என்றால் நான் முன்கூட்டியே அதை கணித்து விடுவேன். ஏனென்றால் அவர்கள் உன் குலத்தை காக்கின்ற தெய்வம் அல்லவா? ஒவ்வொரு பிள்ளைகளின் இல்லத்திற்கும் சென்று விட்டுத்தான் அவர்கள் வருவார்கள். ஒவ்வொருவரின் இல்லத்திலும் நடக்கின்ற பிரச்சனைகளை சரி செய்து கொடுப்பார்கள். அப்படி உன் இல்லத்திற்கு வரும் பொழுது அவர்கள் அங்கே நிரந்தரமாக தங்கிவிடுகின்றார்கள். இது இந்த வராகி கண்ட காட்சி. அது மட்டுமல்லாமல் நீ உன் இல்லத்தின் வாசலுக்கு தீய சக்தியாக வந்தது எல்லாம் உனக்கு எதிராக இருப்பவர்கள் செய்த சூழ்ச்சியின் பலனாக நடந்தது. செய்வினைகளை அனுப்பினார்கள். சில தீய மனிதர்களை உன் இல்லத்தின் வாசலில் எதையேனும் செய்யச் சொல்லியோ வீட்டிற்குள் ஏதேனும் பொருட்களை வைக்கச் சொல்லியோ அனுப்பியிருந்தார்கள். ஆனால் அதுவெல்லாம் அப்பொழுது இந்த வராகியால் முறியடிக்கப்பட்டதோடு மட்டுமல்லாமல் பயனளிக்காமலும் போய்விட்டது. அதனால் மீண்டும் மீண்டும் வேறு ஏதேனும் சற்று அதிசக்தி வாய்ந்த சக்திகளை அனுப்பியிருக்கிறார்களோ என்று பார்த்த பொழுதுதான் இந்த வராகிக்கு சற்று நிச்சயமான இன்ப அதிர்ச்சி ஏற்பட்டது. ஏனென்றால் எனக்கே காவலாக நிற்கக்கூடிய ஒருவர்தான் உன் இல்லத்தின் வாசலுக்கு காவலுக்கு வந்திருந்தார். அது யாரென்றால் அதுதான் உன்னுடைய கருப்பசாமி. கருப்பன் உனக்கு காவலுக்கு உன் இல்லத்தின் வாசலுக்கு வந்திருக்கின்றார். அதன் பிறகுதான் நான் கண்டு கொண்டேன் நீ உன் குலசாமியாக கருப்பசாமியை வணங்கிக் கொண்டிருக்கிறாய் என்று. அவரிடத்தில் நீ உன்னுடைய வேண்டுதல்களை எல்லாம் வைத்திருக்கின்றாய் என்று. அவர் நீ சொன்ன வார்த்தைக்காக, அவர் மீது நீ கொண்ட அன்புக்காக, அப்பா என்று நீ அழைத்த அந்த அழைப்பிற்காக உனக்கு காவல் நிற்க உன் இல்லத்திற்கு வந்திருந்தார். அவரை கண்டதும் மனமகிழ்ச்சியுற்றாள் இந்த வராகி. ஏனென்றால் இவர் எனக்கே காவலுக்கு நிற்கக்கூடியர் அல்லவா? அனைத்து பெண் தெய்வங்களுக்கும் காவலாக விளங்கக்கூடிய கருப்பசாமி இங்கே வந்துவிட்டார் என்றால் அதைவிட பேரதிர்ச்சியான இன்பம் என்ன இருக்கின்றது? என் பிள்ளையே, இப்பொழுது இந்த செய்தி உனக்கு இன்ப அதிர்ச்சியாக இருந்திருக்கும் என்று நான் நம்புகின்றேன். என் குழந்தை, இதற்கு என்ன செய்ய வேண்டும்? நீ அவர் வந்துவிட்டார் என்று நான் சொல்லிவிட்டேன். அவரை நீ அழைத்திருக்கின்றாய். அவர் உனக்கு காவலாக வந்து சேர்ந்து விட்டார். இனிமேல் அவரை அங்கே நிலையாக நிற்கச் செய்ய வேண்டும். அவரை நிற்க வைத்து விட்டால் இனி உனக்கு எந்த கவலையும் மனதிற்குள் இல்லை.
எந்த தீய சக்திகளாயினும் சரி, எந்த தீய எண்ணங்களை கொண்ட மனிதர்களாயினும் சரி, யாராக இருந்தாலும் கருப்பனை தாண்டி உள்ளே வர முடியாது. அப்படி வர நினைத்தால் அவர்கள் கருப்பனை தொட வேண்டும், கருப்பனை வெற்றி பெற வேண்டும். இதுவெல்லாம் நடக்கக்கூடிய விஷயமா? நிச்சயமாக கிடையாது. சாத்தியமற்ற விஷயமல்லவா? அதனால் இதனை சரியாக நீ கையாள வேண்டும். இந்த நேரத்தில்தான் நீ செய்ய வேண்டிய அதிமுக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? உன்னுடைய இல்லத்தில் இனிமேல் நடக்கவிருக்கின்ற அத்தனை விஷயங்களும் தெய்வத்தின் ஆசிகளை பெற்று நடக்க வேண்டும். ஏனோ தானோவென்று எந்த விஷயத்தையும் நீ செய்ய துணியாதே. உன் இல்லத்தில் தெய்வங்களின் அனுக்கிரகம் கூடியிருக்கின்றது. அதனால் நீ உன் இல்லத்தை செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமைகளில் தீபம் நிச்சயமாக ஏற்ற வேண்டும். உன் இல்லத்தில் எப்பொழுதுமே தெய்வ மனம் கமல வேண்டும். என் குழந்தையே, அது மட்டுமல்ல, நீ செய்ய நினைக்கின்ற விஷயங்கள் எல்லாவற்றிற்கும் முன்பாக நீ தெய்வத்தின் உத்தரவை பெற்றுவிட்டு செல். நிச்சயமாக அது உனக்கு மிக பெரிய வெற்றியை கொடுக்கும். என் பிள்ளையே, நான் சொல்கின்ற விஷயங்கள் உனக்கு தெளிவாக புரியும் என்று நினைக்கின்றேன். நீ ஏற்கனவே பல முறை பல கஷ்டங்களிலிருந்து மீண்டு வந்த குழந்தை. இப்பொழுது தெய்வமே கதி என்று இருந்து கொண்டிருக்கின்றாய். தெய்வத்தின் உதவி கிடைத்து விட்டால் போதும் என்று எண்ணுகின்றாயல்லவா? அப்படி இருக்கின்ற உனக்கு அந்த கருப்பனே துணைக்கு நிற்கும் பொழுது வேறென்ன கவலை உனக்கு இருக்கப் போகின்றது? எல்லாவற்றிற்கும் மேலாக என் பிள்ளையே, இனிமேல் நீ உன் வாழ்க்கையில் செய்ய போகின்ற அத்தனை விஷயங்களுக்கும் தெய்வத்தினுடைய ஒத்துழைப்பு உனக்கு கிடைக்கும். சாமிகள் உன் இல்லத்திற்குள் நடமாடுகின்ற நேரத்தில் உன் இல்லத்தில் தூய்மை மிகவும் அவசியம். உனக்கு ஒருவேளை சந்தேகமாக இருக்கின்றது, நாம் இவ்வளவு சுத்தம் செய்தும் நம் இல்லம் சுத்தமாக இருக்கின்றதா இல்லையா என்று தெரியவில்லையே என்று நீ நினைப்பாயானால், என் பிள்ளையே, தண்ணீரில் மஞ்சளும் கல் உப்பும் கலந்த நீரை நீ தெளித்து விடு. இல்லத்தின் மூலை முடுக்குகள் எல்லா இடங்களிலும் அந்த நீரை நீ தெளித்து விட்டால் போதும். சர்வ நிச்சயமாக என் குழந்தைக்கு வாழ்க்கையில் நல்லது நடந்தே தீரும். இனியும் எதற்கும் அஞ்சாதே, எந்த சூழ்நிலைக்கும் பயப்படாதே. எப்பேற்பட்ட தீய சக்தியாக இருந்தாலும் அது உன் இல்லத்திற்குள் நுழையவே முடியாது.
உனக்கு காவலுக்கு நிற்கின்ற மூன்று தெய்வங்கள் உன் வராகி அம்மா, உன்னுடைய குலதெய்வம், உன்னுடைய கருப்பசாமி என்று இவர்களை மீறி இனி எந்த சக்தியும் உள் நுழைந்து விட முடியுமா? அதனால் என் பிள்ளை, இனி உன் வாழ்க்கையில் நீ செய்ய நினைக்கின்ற செயல்களில் உனக்கான நல்லதை அடைவதற்கான எண்ணத்தை மட்டும் உனக்குள் வைத்துக்கொள். தேவையில்லாமல் எதை பற்றியும் சிந்திக்காதே. உன்னுடைய சிந்தனைகள் உன் வாழ்க்கையை நிச்சயமாக நல்லபடியாக மாற்ற வேண்டுமே தவிர ஒரு பொழுதும் உன்னை அழிவிற்கு கொண்டு சென்று விடக்கூடாது. நல்லதை நினைத்தால் உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.